ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கேசரி தான் பார்க்க போகிறோம். முந்திரியும் திராட்சையும் நல்லா நெய்யில் வதக்கி எடுத்து வச்சிடணும். அடுத்தது அந்த பாத்திரத்துலேயே ரவையை போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி வதக்கணும். நல்லா பொரி பொரியாக வர மாதிரி நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டே இருக்கணும். தீஞ்சிடக்கூடாது மெயினு, அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். நல்லா இது பண்ணதுக்கப்புறம் அதுலேயே அதை அக்கட்டை எடுத்து வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி கேசரி பவுட்ரு போட்டு கொதிக்கும் போது கரெக்டாக ரவையை போட்டுறணும். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, ஏன்னா என்னால் எடுக்க முடியல நான் செய்ய செய்யவே. கடைசியில் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. சர்க்கரையை போட்டு தண்ணி வந்து அளவாக தான் ஊற்றணும். சர்க்கரை போட்டால் சர்க்கரையும் தண்ணி விடும். எப்படி இருக்குது பாருங்கள், பார்த்த உடனே சாப்பிட்லாம்னு இருக்குது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு பர்த்டே, அதுக்காக தான் இது ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் மறக்காமல் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.